Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பாகற்காய் குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, இப்போ நான் பாகற்காயை சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிட்டு ஒரு கொதி வந்த உடனே நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி செய்யும் போது ஒரு சின்ன ஒரு கசப்பு தன்மை கூட இருக்காது. நீங்க நினைக்கலாம் பாகற்காயில் இருக்கிற சத்தெல்லாம் வந்து இந்த நம்ம வேக வைக்கிறதுலயே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைக்க வேண்டாம். இப்ப இந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா நிறைய வந்து சுகர் பேஷண்ட் வந்து இருப்பாங்க. அவங்கள தவிர்த்து மற்றவங்களும் குடிச்சாங்களன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம டைரக்டா நம்ம எண்ணெயில வறுத்து செஞ்சாலுமே பாகற்காய் வந்து ஒரு சிறு கசப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும். இப்ப நம்ம இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப தாளிக்கிறதுக்காக நம்ம கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதுல வந்து தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்க போறேன். கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா நம்ம குழம்பு வச்சிருந்தோம் சாப்பிடலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமா வந்து நல்லாவே சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. இப்ப வந்து நம்ம கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து நம்ம வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அதிக அளவு சேர்த்தோம்னா நம்ம ஒரு சிறு கசப்பு தன்மை வரும். குறைவான அளவுக்கே சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு. இது வந்து நச்சியும் சேர்த்துக்கலாம், அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நச்சி எடுத்துட்டு வந்துட்டு போறேன். இப்ப நம்ம வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளார நம்ம வெள்ளை பூண்டை வந்து நச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல நம்ம நச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி நச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்பவே குழம்பு பிரமாதமா இருக்கும், டேஸ்டி வந்து கூடுதலா இருக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளார ஒரு நாலு தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமா பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளி பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா வந்து மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இது பெரிய சைஸ்ல பாகற்காயில நாலு பாகற்காய் வந்து நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் இப்ப இன்கிரீடியன்ஸ் வந்து நான் சேர்த்திருக்கேன். நீங்க எவ்வளவு பாகற்காய் எடுக்கிறீங்களோ, எவ்வளவு உங்களுக்கு குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த போல நீங்க மசாலாவை கூட்டவோ குறைக்கவோ நீங்க சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பழம்லாம் நல்லா வந்து வதங்கி வர்றதுக்காகவும் மொத்தமாகவும் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து உப்பு பத்தலைன்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். எப்போதுமே வந்து ஒரு குறைவான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, ஓரளவுக்கு வந்து தக்காளி பழம் வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்ப இது கூடவே நம்ம மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும் போதுதான் ஒரு திக்கான கிரேவி கிடைக்கும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப வாசமாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்ப வந்து நம்ம வடிகட்டின பாகற்காயை இதோடு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது போல நம்ம ஆட் பண்ணும்போது பாகற்காயில மசாலா நல்லாவே ஒட்டி வரும். அந்த சிறு கசப்பு தன்மையும் போயிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லாவே இதில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். திப்புகள் இல்லாம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பாகற்காய் வந்து வதங்கி வந்தாவே போதுமானது. மசாலாலாம் நல்லாவே ஒட்டி வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம்.
இது போல இருக்கிற பிப்பிகளை வந்து நமக்கு தேவையில்லைங்க, எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப வந்து இன்னுமே எனக்கு கொஞ்சம் தண்ணி வந்து தேவைப்படுது. கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணியும் வந்து சேர்த்துடக்கூடாதுங்க, குழம்பு வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து திக்கான கிரேவி பதத்துக்கு இருந்தாதான் வந்து பாகற்காய் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எனக்கு இதுவே போதுமானது. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வந்துட்டு இருக்குங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. பாருங்க, இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான கம கமக்கு பாகற்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த பாகற்காய் குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.